இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி புதுவை தமிழ் சங்கத்தில் நடைபெற்ற முனைவர் கீ.பாண்டியன் அவர்கள் எழுதிய சித்தர் பாடல்களில் வாழ்வியல் உண்மைகள் மற்றும் சித்தர் சிவவாக்கியரின் சிந்தனை நெறிகள் எனும் விமர்சையாக நடைபெற்ற இரு நூல்கள்.
தம் ஆய்வு புலமாக அமைத்து கொண்டு சித்தர் நெறி நின்று துறையூரில் வாழ்ந்து வரும் முனைவர் கீ.பாண்டியன் அவர்கள் எழுதியுள்ள சித்தர் பாடல்களில் வாழ்வியல் உண்மைகள், சித்தர் சிவவாக்கியரின் சிந்தனை நெறிகள் ஆகிய நூல்களின் வெளியீட்டு விழா சுவாமிகளுடைய தலைமையில், அறிஞர்களுடைய முன்னிலையில், ஆன்றோர்கள் நிறைந்த இந்த புதுவை தமிழ்ச்சங்கத்தில் சிறப்பாக நடைபெற இருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அன்புசால் நல் உள்ளங்களை வருக வருக என வரவேற்புரை வழங்க வருமாறு அரங்கம் நிறைந்த அறிஞர் பலரும் சுவைஞர்களும் ஆன்றோரும் சான்றோரும் நிறைந்திருக்கும் இந்த அவையில் நிறைந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று வரவேற்புரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம் முனைவர் மு. இளங்கோவன் ஐயா அவர்களை.
எங்களுடைய அருமை பேராசிரியர், புதுவை பல்கலைக்கழகத்தினுடைய புல முதன்மையராக இருந்து பணி ஓய்வு பெற்ற பேராசிரியர் இளமதி ஜானகிராமன் அவர்கள் ஏறத்தாழ ஒரு 30-40 ஆண்டு காலமாக சித்தர் இலக்கியத்தையே தம்முடைய வாழ்க்கையாக கொண்டு ஆய்வாக கொண்டு ஆய்வு நிகழ்த்தி வரக்கூடியவர்கள். அவர்கள்தான் இந்த இடத்தில் தலைமை தாங்குவது பொருத்தமாக இருக்கும் என்று எங்களுடைய பேராசிரியரை கேட்டுக்கொண்டதும் அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். எனவே அவர்களுடைய அந்த வருகைக்கு நன்றியை சொல்லி அவர்களை இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வருக வருக என்று வரவேற்று உளம் நிறைவடைகின்றேன். சித்தர் சிவஞானி அவர்களுடைய பெயரிலே கல்லூரியை நடத்தி வரக்கூடிய பெருமகனார். சித்தர் மரபுக்கு தொடர்புடைய மடம் எங்களுடைய மயில மடம். எனவே அவர்கள் இந்த நூலை வெளியிடுவது சித்தர் இலக்கிய செம்மல் என்ற விருதினை பட்டத்தினை நம்முடைய பாண்டியன் ஐயா அவர்களுக்கு வழங்குவது பொருத்தம் என்று நினைத்து சுவாமிகளை இந்த பணிகளையெல்லாம் செய்யுமாறு நாங்கள் கேட்ட பொழுது மகிழ்ச்சியோடு அவர்கள் இசைவு தந்தார்கள். இந்த நூலை வெளியிட்டவுடன் அதை பெற்றுக்கொள்வது யார் என்று பார்க்கும் பொழுது பிரான்சிலிருந்து வந்த எங்களுடைய குடும்ப நண்பர் பாவலர் பத்ரிசியா பாப்புராயர் அம்மையப்பராக இங்கே காட்சி தருகிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
ஆதி உரையாக முனைவர் க. தமிழமல்லன் அவர்கள், முனைவர் சு. வேல்முருகன் அவர்கள், திரு சீனு வேணுகோபால் அவர்கள் நூல் குறித்து பேசிய வரவேற்புரையை காணலாம்.
சித்தர்களை பற்றி பல பேருக்கு படிக்க தெரியாது, அதனுடைய கருத்துக்களை விளங்கி கொள்ள ஆற்றல் கிடையாது. ஆனால் இந்த காலத்தில் நற்றிணை, நல்ல குறுந்தொகை போன்ற இலக்கியங்களை எல்லாம் ஆய்வு செய்வது எளிது. ஏனென்றால் ஏற்கனவே ஆய்வு செய்திருப்பார்கள், அவற்றையெல்லாம் உருவி பெயரை போட்டுக்கொள்ளலாம். ஆனால் சித்தர் இலக்கியங்கள் எல்லாருக்கும் விளங்காது. எனவே அவற்றையெல்லாம் ஆய்வு செய்து அழகான ஒரு நூலை படைத்திருக்கிறார். 2 நூல்களை படைத்திருக்கிறார்.
தலைமையான ஒரு சித்தர் யார் என்றால் திருமூலர் தான். அவரை பற்றி சிறந்த மருத்துவ கருத்துகள், ஓக கருத்துகள் இவற்றையெல்லாம் அறிவியல் முறைப்படி திருமூலர் வரைந்திருக்கிறார்.
சித்தி பெற்றவர்கள் சித்தர்கள். இந்த சித்தர்கள் என்ன சொல்லுவார்கள்? பரமாத்மா என்பது வெளியில் இல்லை, உன்னுடைய உடலினுள்ளே இருக்கிறான் என்பதை சொல்லுபவர்கள் தான் சித்தர்கள். அதனால தான் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயமாம், தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கு, வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் என்று பேசினார். ஆக நீ தெய்வத்தை வெளியே தேட வேண்டாம், உள்ளேயே இருக்கிறான் என்பதுதான். அதனாலதான் சித்தராக இருந்த நம்முடைய வள்ளல் பெருமான் கூட எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தேர்ந்தேன், அந்த வித்தகர்தம் அடுக்கி ஏவல் புரிந்திடையன் சிந்தை மிக விழைந்ததாலே என்று பேசுவார். ஆக மனித தொண்டு மகேசன் தொண்டுதான். மகேசனுக்கு செய்யக்கூடிய தொண்டை விட நாம் மனிதனுக்கு செய்யக்கூடிய தொண்டுதான் சிறந்தது என்பதைத்தான் சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். உள்ளுள்ளும் இருப்பான் என்னுள்ளும் இருப்பான், உருவம் இல்லா உண்மை அவன். அவர்களுடைய கொடை, சித்தர்கள் கொடுத்திருக்க கொடை சாதாரணமான வாழ்வியல் உண்மைகளிலே இருப்பது மட்டுமல்ல, இந்த உடலை பேணி பாதுகாக்கின்ற அத்தனை தன்மைகளையும் அவர்கள் நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். மருத்துவமா, கணிதமா, ரசவாதமா, தத்துவமா, இலக்கிய ஆத்மீக ஈடுபாடுகளை எடுத்து சொல்ல வேண்டுமா, அத்தனை பொக்கிஷங்களையும் அள்ளி கொடுத்திருக்கக்கூடிய கருவூலம்தான் சித்தர்களுடைய படைப்பு என்பதை நாம் மிகச்சரியாக சொல்லிக் கொள்ளலாம்.
சைவ திரு பூசோ பூபதி அவர்கள், முனைவர் நெய்தல் நாடன் அவர்கள், தீந்தமிழ் தென்றல் தி கோவிந்தராசன் அவர்கள் நூல் குறித்து பேசிய வாழ்த்துரைகளை காணலாம்.
சித்தர் பாடத்துக்கும் திருமுறைகளுக்கும் சம்மந்தம் இல்லை. அது ஒரு மாதிரி ரூட்டு, இது ஒரு மாதிரி ரூட்டு. திருமுறைகளை படித்தவங்களுக்கு சித்தர் பாடம் புரியறதில்லை. அதனால தான் நாங்களாம் அதில் போகலை. திருமுறைகள் தான் எங்களுக்கு படித்த பழக்கம். இதில் ஏதாவது ரெண்டு ஒரு புஸ்தகம் கிடைச்சா படிக்கிறோமா, அதை கொண்டு தான் ஏதாவது சொல்ல வருமோ தவிர இவர் முழுக்க முழுக்க சித்தர்களுக்காக அதை இது பண்ணவர். அவர் திருமுறைகளை எப்படி பரிச்சயம் பண்ணார் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதில் அவரை பாராட்டுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா அவர் நாங்கள் திருமுறைகளை இந்தமாதிரி சன்னிதானங்களை வரவழைச்சி இந்த மாதிரி விழா பண்ணி இப்படி தான் பழக்கப்பட்டவங்க நாங்கள். கம்பருக்கு எப்படி சடையப்ப வள்ளல் ஆதரவு கொடுத்தாரோ அதை போல் புகழேந்தி புலவருக்கு சந்திரன் வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்தாரோ அதை போல் எனக்கு என்னுடைய மன்றத்துக்கு விவேகானந்தா ஸ்கூல்.
இரண்டு நூல்களுமே சித்தருடைய நூலை ஆய்வு செய்து மிக சிறப்பாக அவர்கள் எழுதியிருப்பதை அதில் ஒரு செய்தி படித்தேன். திங்கள்தோறும் குறைந்தது 40 நூல்களையாவது படித்து விடுவார் என்று. ஒவ்வொரு திங்களும் குறைந்தபட்சம் 40 நூல்களை படிப்பார். நாம் 40 நாளுக்காவது ஒரு நூலையாவது படித்திருக்கிறோமா என்று சொன்னால் அது ஐயப்பாட்டுக்குரியது. எனவே இப்போது படிப்பு என்பது குறைவாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் அவரை அந்த செய்தியை நான் படிக்கிற பொழுது மிகுந்த வியப்பை எனக்கு அது அளித்தது. ஏன்னா இப்படிப்பட்ட பல்வேறு நூல்கள் எல்லாம் தேடி பிடித்து ஆங்காங்கே கலைகள் தோறும் அறிவன் போல் இயங்கும் என்று கம்பன் சொல்லுகிறான் இல்லையா? பொங்கரில் நுழைந்து வாவி புகுந்து பங்கயம் துழாவி பைங்கடி மயிலை முல்லை மல்லிகை பந்தர் தாவி கொங்கு அலர் மணம் கூட்டு உண்டு குளிர்ந்து மெல்லென்று தென்றல் ஆங்காங்கே கலைகள் தேரும் அறிவன் போல் இயங்கும் அன்றே. இப்படி பல நூல்களை தேடி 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 கண்டுபிடித்து படிக்கிறவர்கள் தான் சில உண்மைகளை இந்த சமூகத்திற்கு சொல்ல முடியும். அப்படி சொன்னவர்கள்தான் யாரெல்லாம் அறிவை இந்த சமூகத்திற்கு தான் பெற்ற அறிவை சொன்னார்களோ, உண்மையை கண்டறிந்து வெளிப்படுத்தினார்களோ அவர்கள்தான் சித்தர்கள்.
ஒரு படைப்பாளி வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் படைப்பாளியினுடைய மிகப்பெரிய ஒரு கடமையாக இருக்க முடியும். பேராசிரியர் இளங்கோவன் அவர்கள் எனக்கு ஐயா பாண்டியன் அவர்களை பற்றி ஒரு குறிப்பு அனுப்பியிருந்தார். அதில் சொல்லியிருக்கிறார், அவர் அங்கே பிறந்தார், இங்கே படித்தார், ஆசிரியராக பணியாற்றினார், எல்லாம். அவரிடத்திலே வருகின்ற மாணவர்களை எப்படி அவர் செம்மைப்படுத்தினார், அவர் வகுப்பறையில் என்ன செய்வாராம், தினந்தோறும் ஒரு மாணவன் ஒரு திருக்குறளை கட்டாயமாக சொல்ல வேண்டும். ஒரு ஆசிரியருக்கு இதை விட ஒரு உயர்ந்த கடமை இருக்க முடியாது. அப்போ 1330 திருக்குறளையும் ஒரு மாணவன் சொல்லுகிறான். அவன் மனப்பாடம் பண்ணுறானா அதை கடைபிடிக்கிறானா என்பது வேறு. ஆனால் ஒரு தமிழ் படித்தவர், தமிழ் பேராசிரியராக தமிழ் ஆசிரியராக இருப்பவருக்கு என்ன கடமை இருக்கிறது மொழியின் மேல்? சித்தர்களை பற்றி நிறைய பேசலாம், அதற்கான களம் இங்கே நான் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரே ஒரு திருமூலரை மனதிலே வைத்துக்கொண்டு அவருடைய வாழ்க்கையோடு தொடர்படுத்தி ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டும். ஏன்னா சித்தர்கள் வரிசையில் மூலத்தில் திருமூலரைத்தான் முதன்மையாக குறிப்பிடுவார்கள். அந்த திருமூலருடைய ஒரு பாடல், ஒரு இறை வழிபாடு என்பது எப்படி இருக்க வேண்டும். ஏன்னா சாமி இருக்கிறாங்க, சித்தர் சிவஞானர் கல்லூரியை நடத்துகிறார்கள், அவங்க பரம்பரையே சித்தர் பரம்பரையில் வந்த ஒரு பரம்பரை என்பதனால் சொல்லுகிறேன். ஒரு இறை வழிபாடு எப்படி இருக்க வேண்டும், திருமூலரைத்தான் நான் அடிக்கடி பேசி கொண்டிருக்கிறேன். யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை.
யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு கையுறை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இது எல்லாருக்கும் மிக தெளிவாக பொருள் சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான். யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, எல்லா கடவுளுக்கும் ஒரு வழிபாடுக்கு. விநாயகப் பெருமான அருகம்புல், மகாவிஷ்ணுவா துளசி, சிவபெருமானுக்கு வில்வம், அம்பாளுக்கு வேப்பிலை, எல்லாம் பச்சிலை தானே. யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு கையுறை. போகிற போக்கில் ஒரு பசு மேய்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா ஒரு புல்லோ ஏதோ ஒன்று கொடுங்க, அது இறை வழிபாடு தான். அதுவும் முடியலையா, சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி இந்தாப்பா அப்படின்னு கொடுங்க. எதுவுமே செய்ய முடியலனாலும் நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லுங்கன்னு திருமூலர் சொன்னார். அதைத்தான் நூலாசிரியர் பாண்டியன் தன் வாழ்விலே கடைபிடித்திருக்கிறார் என்பதை நான் குறிப்பிட்டு பேசுகிறேன்.
அவ்வை ஈரா நிர்மலா அவர்கள், தமிழ்துறை தலைவர் க. கலைவேந்தன் அவர்கள் நூல்கள் அறிமுக உரையின் சிறப்புகளை காணலாம்.
பண்டு நான் பறித்தெடுத்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜெபித்துவிட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டனாய் திறந்தபோது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனை என்று அவர் சொல்லி சொல்லி வெதும்புகின்ற ஒரு நிலைதான். அவ்வளவு வடைகளை கொண்டு போய் அந்த இறைவனுக்கு சாத்தினார்கள். ஏனையா இந்த வடைகளை கொண்டு போய் அந்த அனுமன் மேலே ஒரு சுமையாக கொடுக்கிறீர்கள்? மக்களுக்கு யாராவது கொடுத்தால் கூட நிம்மதியாக இருப்பார்கள், எத்தனை ஏழைகள் உணவில்லாமல் இருக்கிறார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. எனக்கு தோன்றியது ஏனென்றால் அது சித்தர் சொன்னது. சித்தர்கள் சொன்னதால் எனக்கு அப்படி தோன்றியது. அதனால் என் குறை அல்ல. சித்தர் பாடல்களை படித்ததால், அதை உள்வாங்கிக் கொண்டதால் இப்படியெல்லாம் எண்ணம் தோன்றுகிறது. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம் என்ற நிகழ்வு வரும். எங்கள் வீட்டு வாசல் வழியாக பாலாறும் மஞ்சளாறும் எல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கும். எனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் கவலையாக இருக்கும். எத்தனை குழந்தைகள் பால் கிடைக்காமல் தவிக்கிறார்கள் இந்த உலகத்திலே. அப்படி இருக்கும்போது குடம் குடமாக அங்கே அதிலே கொட்டுகிறோம். அது எங்கே செல்கிறது தெரியுமா? அதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நம் வீட்டிலிருந்து செல்கின்ற கழிவுகள், மலஜலங்கள் எங்கே செல்கின்றனவோ அடுத்த நிமிடம் இறைவன் என்று சொல்லிக் கொள்கின்ற ஊற்றுகின்ற இந்த பாலும் தேனும் தயிரும் மஞ்சளும் அந்த கழிவு நீரிலே சென்று சேர்கிறது. இதையெல்லாம் நாம் யோசித்து பார்த்தோமா? இதை யோசித்து பாருங்கள் என்று சொன்னவர்கள்தான் சித்தர்கள். நான் இனி சித்தர்களை பற்றிய செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டாம். ஏற்கனவே வாழ்த்துறையிலும் தலைமுறையிலும் நிறைய செய்திகள் நம்மிடையே பரிமாறப்பட்டன. அந்த செய்திகளைத்தான் வகைத்தொகைப்படுத்தி இவர் கொடுத்திருக்கின்றார் பாண்டியன் அவர்கள்.
எனக்கு ஒரு அதிசயமாக இருக்கிறது. நிறைய பேர் ஆய்வேடுகள் எழுதுவார்கள். எதற்காக என்றால் பட்டம் பெறுவதற்கும் ஒரு 5 இன்க்ரிமெண்ட்டாக ஏதோ கொடுக்குறாங்க. நான் வந்த காலத்தில் 3 தான் கொடுத்தாங்க, இப்பொழுது 5 என்னவோ கொடுக்கிறார்கள். அதற்காக எழுதுவார்கள். ஆனால் நாங்கள் ஆய்வுக்காக செய்தோம். வேலைக்கு செல்லும்போது 3 கொடுத்தார்கள். ஆனால் இன்று வாங்குவதற்காகவே பட்டம் வாங்குகிறார்கள், காசு கொடுத்து கூட வாங்குகிறார்கள், காசு கொடுத்து எழுதுகிறார்கள். ஆனால் அப்படியெல்லாம் செய்யாதவர் இவர் என்பதுதான் நான் கொடுக்கின்ற தரச் சான்றிதழ் அவருக்கு. ஏனென்றால் அருமையான ஒரு ஆய்வேடு, அழகாக 5 இயல்களில் வகைத்தொகை படித்து அருமையாக தந்திருக்கிறார். முன்னதாக பார்த்தேன், நன்றி உரை என்ற பெயரில் எத்தனை பெயர், யாரையுமே விட்டுவிடவில்லை. அதுதான் ஒரு ஆய்வுக்குரிய முக்கியமான இலக்கணம் என்று சொல்வார்கள். அப்படி நன்றி உரையில் ஆரம்பித்து செய்திகளை சித்தர் என்றால் என்ன, சித்து என்றால் என்ன, சித்து என்றால் என்ன என்ற அகராதிகளை எல்லாம் புரட்டி பார்த்து அதற்குரிய பொருள் விளக்கத்தை எல்லாம் தந்து செய்திகளை எல்லாம் அறிவியல் உண்மைகள், அவர்களுடைய சொல்லுகின்ற சிறந்த செய்திகள், வாழ்க்கைக்குரிய செய்திகள். அது மட்டுமல்ல, இந்த போலி துறவு என்பது, போலியான வழிபாட்டு முறை என்பது, இவற்றையெல்லாம் சித்தர்கள் எவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் மிக மிக அழகாக எடுத்து சொல்லுகின்ற ஒரு பாங்கு ஆய்வு நடை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது ஐயா. இது என்றால் ஒரு ஆய்வேடு, ஆய்வேட்டின் வழியாக வருகின்ற ஒரு நூல் என்று பார்க்கும் பொழுது ஆசிரியர்களாக நாங்கள் அந்த முறை சரியாக இருக்கிறதா என்று பார்ப்போம். அது மிக மிக அழகாக சிறப்பாக எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைய நூல் வெளியீடு எனக்கு பிரமிப்பாய் இருக்கிறது. 62 வயது இன்னும் நிறையவில்லை எனக்கு. இப்பொழுதே நான் யோசித்து கொண்டிருக்கேன், இன்னும் நூல்கள் எழுத வேண்டுமா, யாரையா படிக்கிறார்கள், யார் இதை பார்த்து படித்துவிட்டு இவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறீர்கள் என்று புகழ்கிறார்கள், ஒன்றும் இல்லை, இதற்காக ஏன் எழுத வேண்டும் என்று நான் அசருகின்ற அசதி அடைகின்ற அந்த நேரத்திலே 72 அகவையில் ஒருவர் நூல் வெளியிட்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இது உனக்கு தேவையா என்று என் மனம் என்னை கேட்கிறது. இனிமேல் சுறுசுறுப்பாக இன்னும் இயங்க வேண்டும் என்று அவர் எனக்கு மொழிவதாக நான் அசரீரி மாதிரி சொல்வார்களே, அப்படி இல்லாமல் சரீரியாக வந்து எனக்கு மொழிகிறார். அவருக்கு எனது நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சென்ற ஆண்டு மலேசியாவில் அவரை சந்தித்தேன். வேறு ஒரு நிகழ்ச்சிக்காக நான் சொல்லும் பொழுது அவருடன் 2-3 நாட்களை நான் அளவலாகக்கூடிய வாய்ப்பு. அவர் ஒரு ஞான புதையல். அவருக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் நம்ம கொடுக்கணும். எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்கார். அநேகமாக இந்த அவையில் கூடியிருப்பவர்களில் மிகவும் வயதில் குறைந்தவன் நான் தானா இருப்பேன் நான் நினைக்கிறேன். ஆனாலும் கூட இந்த வயதில் குறைந்தவனை மிகச்சிறந்த தமிழார்வலர்கள் முன்பாக, மிகப்பெரிய ஞானிகள் முன்பாக அவர் மேடையேற்ற நினைத்ததே மகிழ்ச்சி. அந்த புத்தகத்தையும் அவர் ஆய்வு செய்வதற்கு சித்தானந்தா கோயிலில் வந்து என்னிடம் வந்து கொடுத்து விட்டார். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த பண்பாளர், எளிமையின் இலக்கணம். ஆனால் கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பது போல அவருக்குள்ள இருக்க விஷயங்கள்லாம் அணுகுண்டு மாதிரி. அதை அனுபவித்து உணர்ந்த ஒரு பெரும்பாக்கியத்தை நான் பெற்றேன். கடைசியாக முடிவுரையில் அத்தனையும் சொல்லி இந்த 8 தலைப்புகளில் சித்தர்கள் என்றால் என்ன, அவர்கள் காலம் என்ன, அவர்கள் கூறுகிற இலக்கிய செய்திகள் என்ன, அதில் இருக்கின்ற ஓமைகள் என்ன, அவர் சாற்றுகின்ற சமுதாய செய்திகள் என்ன, கூறுகின்ற கூடா ஒழுக்கம் என்ன, உணர்த்துகின்ற இறை உணர்வியல் என்று சொல்லிவிட்டு எட்டாவது தலைப்பாக முடிவுரை என்று சொல்லி முடித்துவிட்டு மிக அழகாக பல தமிழ் கவிஞர்கள் பல தமிழ் எழுத்தாளர்கள் மறந்துவிட்ட ஒரு பணியை ஐயா செஞ்சிருக்கார். அதற்காக ஒரு பாராட்டு நம்ம கொடுக்கணும்.
முனைவர் கி. பாண்டியன் அவர்கள் எழுதிய சித்தர் பாடல்களில் வாழ்வியல் உண்மைகள் மற்றும் சித்தர் சிவவாக்கியரின் சிந்தனை நெறிகள் எனும் நூல்கள் கவிஞர்கள் முன்னிலையில் வெளியிட்டு சிறப்பு செய்தனர். பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் மயிலம் தவத்திரு சிவஞான பாலய சுவாமிகள் அவர்கள் அருளாசி உரையை கண்டு மகிழலாம்.
யார் ஒருவர் வழிபாட்டு தலங்களுக்கு செல்கின்ற பொழுது, கோயிலுக்கு செல்கின்ற பொழுது, அங்கே இறைவனை வழிபடுகின்ற பொழுது அவர் பக்தன், சீடன், டிவோட்டி என்று அழைக்கப்படுகின்றார். அதே ஒரு குரு, அது ஒரு ஆன்மீக குருவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு புலவருக்கு உரிய குருவாக இருந்தாலும் சரி, திரு பாண்டியன் ஐயா அவர்களைப் போல சில செய்திகளை தரக்கூடிய தலைவராக அமைப்பாக இருந்தாலும் அங்கே அவர் சீடன் என்று அழைக்கப்பட வேண்டும், டிசைப்பிள். எதற்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இன்றைக்கு தமிழர்களாகிய நாம் தமிழ் சொற்களை சரியாக பயன்படுத்தாதனுடைய விளைவு ஆங்கில சொற்களை கலக்கின்ற பொழுது அதனுடைய பொருள்கள் மாறிவிடுகின்றன. கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் ஏதோ ஒரு சுயநலன் கருதிய வழிபாட்டாகவும், ஆனால் அதே நேரத்தில் இறைவனிடம் செல்வது என்பது தன்னுடைய முழுக்க முழுக்க சுயநலத்திற்காக தான் வாழ வேண்டும், தன்னை சேர்ந்தவர்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு குறுகிய எண்ணத்தோடு நாம் நம்முடைய வழிபாட்டு முறை சென்று கொண்டிருக்கின்றதே தவிர ஒரு பொது அமைப்பில் நம்முடைய வழிபாட்டு முறை என்பது மாறிவிட்டது. நான் பல சிலரெல்லாம் சொல்வது உண்டு அறநிலை. ஏன்னா இன்றைக்கி அம்மா அவர்களோட சொல்லுகின்ற போது சில, ஏன்னா இதில் என்ன அப்படின்னாக்கா, இப்போ இந்த பொருள் வந்து சித்தர்கள் சம்பந்தப்பட்ட நூலுடைய பொருள். சித்தர்கள் சித்து என்று சொன்னாலே அது முழுக்க முழுக்க மனிதனை அவனுடைய அறிவினுடைய ஞானத்தால், அறிவினுடைய வளர்ச்சியால் தன் மூலியமாக இந்த சமுதாயத்திற்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அவன் சிந்திக்கின்றான். அப்படி சிந்திக்கின்ற போது அவனுக்கு துணையாக இருப்பது என்பது இறை வழிபாடு.
அப்படி அந்த இறை வழிபாடு, சமய வழிபாடு என்பது அவனுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே சமுதாயத்திலே மற்றவர்களிடம் இந்த தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் சித்தர்கள் இறை வழிபாடு என்ற ஒரு ஒப்பிட்டு ஒரு ஒருங்கிணைத்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையாக நாம் பார்க்க வேண்டும்.
முன்னாள் புதுவை பல்கலைக்கழகம் புல முதன்மையர் முனைவர் கா. இளமதி சானகிராமன் அவர்கள் நூலாசிரியர் குறித்து பேசிய தலைமையுரை உங்களுக்காக.
ஒரு இல்லத்தரசியாக இருந்து கொண்டு திருமந்திரத்தினுடைய அனைத்து பாடல்களையும் கையாலேயே எழுதி ஐயா அவர்களுடைய ஆய்வேடுகளை எல்லாம் முழுமையுமாக பிழை திருத்தம், இன்னைக்கு முனைவர் பட்டம் செய்தவர்களை கூட அவர்களுடைய ஆய்வேடுகளில் இருக்கிற பிழைகள் கூட அவர்களாலேயே திருத்த முடியவில்லை. இதுதான் உண்மை. அவருக்கு பிழை திருத்தம் எல்லாம் செய்து கொடுக்கின்ற ஒரு துணைவியாரை பெற்றிருக்கிறார்கள். இதுதான் பெற்ற பேறு. விட்ட குறை வாய்ந்ததென்றால் தானே எய்தும் என்று கூறுகிறோமே. சரி, இவருக்கு எப்படி இந்த சித்த இலக்கியங்களோடு தொடர்பு இருக்க முடியும்? அதற்கு அவர் கூறியிருக்கிறார். பூம்புகார் கல்லூரியில் அவர்கள் படித்த பொழுது ஐயா பரிமணம் ஐயா அல்லது தேவார திருவாசகங்களை எல்லாம் பாடுகின்ற அந்த தன்மை, திருக்குறளின் 10 குரட்பாக்களை பாடுகின்ற தன்மை, இவையெல்லாம் அவருக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்திருக்கின்றன. அடுத்த நிலையிலே இவரது மாமனாரின் மாமனார் நாகப்பட்டினத்தில் இருக்கின்ற கந்தசாமி இருந்தவர், அவர் சித்த வைத்தியராக முழுமையுமாக அவர் அகத்தியர் சித்த வைத்தியசாலையை வைத்து நடத்தியிருக்கிறார். இப்பொழுது இவருடைய மாமியார் அந்த சித்த வைத்திய பரம்பரையில் வந்தவராக இருக்கிறார். எனவே ஏதோ ஒரு விட்டகுறை வாய்ந்துதான் இதனை முடிக்கின்ற ஒரு சூழல் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. சிவவாக்கியரை பற்றி போகர் சொல்லும் பொழுது ஒன்று சொல்லுவார், இவர் தமிழ் படித்த ஞானி என்பார். வேற யாரையும் அப்படிலாம் அவர் சொல்லலை, நம்முடைய சிவவாக்கியரை மட்டும்தான் தமிழ் படித்த ஞானி என்று கூறுவார். எனவே சிவவாக்கியருடைய வாழ்க்கை என்பது இல்லறத்தில் இருந்தாலும் கூட ஒரு துறவரத்தை மேற்கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஒருவர். இறை உருவத்தை அடைந்தாலும் மீண்டும் பிறவி உண்டு. என் சிறந்த ஞானத்தை அடைவதற்காக மீண்டும் பிறவி எடுப்பீர்கள். மீண்டும் பிறவி எடுத்து ஞானத்திலே நிறைவு அடைகின்ற பொழுது சாயுச்சிய நிலை என்கிற இறைவனோடு இரண்டர கலக்கின்ற ஒரு நிலை ஏற்படும். இந்த இறைவனோடு இரண்டர கலக்கின்ற நிலை ஏற்பட்ட பிறகுதான் பிறவிகள் ஒழியும். அதுவரையில் உங்களுக்கு பிறவிகள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். அதற்காக வருத்தப்பட வேண்டாம். இறப்பு என்பதற்காக வருத்தப்பட வேண்டிய தேவையே இல்லை. அது அடுத்த கட்டத்திற்கு வாட ஒரு நிலை. இதை சிவவாக்கியர் மிகவும் தெளிவாக எடுத்து காட்டுகிறார்.
உலகத்தினுடைய வாழ்வியல் தத்துவங்களை நம்முடைய திருமூலரைப் போல ஒரு சித்தர் இனி எடுத்து சொல்ல முடியுமா என்று சொன்னால் அது முடியாது.
உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இதை விட என்ன வாழ்வியல் தத்துவத்தை சொல்ல முடியும்? இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை என் உடம்பிலே இருக்கின்றான் என்று தெரிந்த பிறகு அவர் தன்னுடைய உடம்பை வெறுத்தவர் உடலை வளர்க்க ஆரம்பிக்கின்றார். ஏன்னா எனக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்கின்ற அந்த உணர்வை உணர்ந்த பிறகு இப்படி இருக்கக்கூடிய அந்த தத்துவ நெறியிலே பல இடங்களிலே வாழ்க்கையினுடைய வாழ்வியல் தத்துவத்தை, அதுவும் சித்தர் பாடல்களில் பார்த்தோம்னாக்கா அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த இயல்பான நிலையிலே இருக்கக்கூடிய பாடல்கள் எளிமையாக நாம் புரிந்து கொள்வதாக இருக்கின்றது. பல பாடல்களிலே பார்த்தால் அவர்கள் உட்பொருளை உள்ளே வைத்து அந்த பாடல்களை இயற்றியதால் நம்முடைய வாழ்வியலிலே இருந்து அது கொஞ்சம் புறம் தள்ளப்பட்டு இருந்தது. அதுதான் உண்மை.
முனைவர் கி. பாண்டியன் அவர்கள் எழுதிய சித்தர் பாடல்களில் வாழ்வியல் உண்மைகள் மற்றும் சித்தர் சிவவாக்கியரின் சிந்தனை நெறிகள் எனும் நூல்கள் குறித்து பேசிய ஏற்புரையை கண்டு மகிழலாம்.
இது இறைவனுடைய கட்டளை போல் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் இந்த மண்ணில் தமிழ் பயிர் வளர்கிறது, ஞானப்பயிர் வளர்கிறது, சமயப்பயிர் வளர்கிறது, மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கைகூடுகிறது. எல்லாம் வல்ல இறைவன். நான் திருவாசகம் ஓதாமல் இருந்ததில்லை. அதிலையும் குறிப்பாக சிவபுராணம் 95 வரிகளையும் எந்த நேரமும் சொல்லிக்கொண்டே இருப்பவன். ஞான சித்தர்கள் பாடல்கள் எல்லா திருமந்திர நூல்களையும் பார்த்தவன். அந்த திருமந்திரத்தினுடைய உட்பொருளை அறிந்தவர்கள், வெளியிலே தெரியாது. எந்த பாடல் எடுத்தாலும் அதற்கு மேலோட்டமாகத்தான் உரையாசிரியர்கள் எழுதியிருக்கிறார்களே அன்றி, மல்லைய ஐயான்னு நினைக்கிறேன் ஒருத்தவங்க சொன்னாங்க, ஐயா நீங்கள் திருமூலருக்கு எழுதலையா அப்படின்னு. இல்லை, அது எழுதுவது யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும், யாரும் அறிய முடியாது. பேரறியாத பெரும் சுடர் ஒன்று அதன். அவன் ஒரு பெரிய சுடர். வேறறியாமை விளம்புகின்றேன். யார் சொல்கிறது? திருமந்திரத்தை எழுதிய அந்த கடவுள் திருமூலர் சொல்கிறாரு, என் தலைவனின் பெருமையை யாரையா அறிவீர்கள்? யாராலும் முடியாது ஐயா, நெஞ்சுக்குள்ளே இருக்கிறான்.
செய்ய தெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என் உளம் புகுந்து கோயில் கொண்டனன். என் உளம் புகுந்து கோயில் கொண்டபின் வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய் திறப்பதில்லை. அப்போல்லாம் அவங்களாம் மௌனமாக போயிடுவாங்க. அவங்களாம் பேசுகிற வரைக்கும் தான் ஞானிகள்.
10 பறவைகளுடன் பழகி நீங்கள் பறவையாக முடியாது. 10 நதிகளுடன் பழகி நீங்கள் நதியாக முடியாது. புத்தகங்களுடன் பழகி பாருங்கள், நீங்களும் 11வது புத்தகமாக படிக்கப்படுவீர்கள் எனும் பொன்மொழியுடன் மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.